மிலாடி நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த நாளை தான் இஸ்லாமிய பெருமக்கள் மிலாடி நபின்னு கொண்டாடுறாங்க. மனிதர்கள் தவறான வழியில் சென்ற காலத்தில் அவங்கள நல்வழிப்படுத்தணுன்றதுக்காக அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட இறை தூதர் தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த காலத்தில் அரபு நாடுகளில் வாழ்ந்தவங்க எல்லாரும் அறியாமையில் இருந்த காலம் அது. மிகவும் மோசமான செயல்களை செஞ்சு வந்த காலம். குடிக்கிறது, பெண் குழந்தைகள் பிறந்தா கொன்று புதைக்கிறது, சட்டவிரோதமான செயல்களை செய்கிறது, அப்படி இருந்த காலம். இந்த பாவகரமான வாழ்க்கையில் இருந்த மக்களை சீர்திருத்தி அவங்களுக்கு நல் விஷயங்களை போதிக்கணுன்றதுக்காக அல்லாஹ்வால் பூமிக்கு அனுப்பப்பட்ட மாமனிதர் தான் நபிகள் நாயகம். நபிகள் நாயகம் அவர்கள் பல போர்கள் கண்டு அந்த போர்களில் வெற்றி கண்டு மக்களுக்கு இஸ்லாமை போதிக்கிறார். அதுக்கப்புறம் அவரோட 63வது வயசில் மரணிக்கிறார். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? முகமது நபியோட இறந்த நாளும் பிறந்த நாளும் ஒரே நாள் தான். அதுதான் இன்னைக்கு மிலாடி நபி நம்மளால் கொண்டாடப்படுகிறது. இஸ்லாமிய பெருமக்கள் அனைவருக்கும் மிலாடி நபி நல்வாழ்த்துக்கள்.